வணக்கம், நான் எம் முர்ஷிதா, தேர்ட் பிசிஏ. இன்றைய தலைப்பு நோயாளியின் உரிமையும் கடமையும். நோயாளிகள் தங்கள் நோய் பற்றியும் மருத்துவ சோதனை முடிவுகள், மருந்து மாத்திரைகளின் தன்மை குறித்தும் தெரிந்து கொள்ளலாம். நோயாளிக்கு சிகிச்சை அளிக்கப்படும் போது கண்ணிமையாகவும் கனிவாகவும் நடந்து கொள்ள வேண்டும். இந்த வகையான துஷ்பிரயோகம், துன்புறுத்தல், புறக்கணிப்பு, சுரண்டல் போன்றவற்றை இருக்கக்கூடாது. நோயாளி பற்றிய ரகசியம், தனித்தன்மை பாதுகாக்க வேண்டும். நோயாளிக்கான உரிமைகள் குறித்து அவருக்கு வாய்மொழியாகவும் எழுத்து மூலமாகவும் தெரிவுபடுத்தல் வேண்டும். சிகிச்சை குறித்தும் அதில் உள்ள அபாயங்கள், பாதிப்புகள் குறித்தும் தெரிவிக்க வேண்டும். மருத்துவரை, மருத்துவமனையை கேள்வி கேட்கவும் தகுந்த விளக்கங்கள் பெறவும் நோயாளிகளுக்கு உரிமை உள்ளது. சிகிச்சை தொடர்பாக இன்னொரு மருத்துவரிடம் இரண்டாவது கருத்துரை பெறலாம். அறுவை சிகிச்சையின் பணம், பாதிப்புகள், செலவு உட்பட எல்லாவற்றையும் நோயாளியும் அவரது நெருங்கிய உறவினரும் முழுமையாக தெரிந்து கொள்ளலாம். அலட்சியம் சிகிச்சையிலிருந்து பாதுகாக்கப்படுவதற்கு சேவை குறைபாடுகள் இழப்பீடு பெற நோயாளிக்கு உரிமை உண்டு. தரமற்ற மருந்து, தவறான மருத்துவ சிகிச்சை, போலி மருத்துவர்களிடம் இருந்து பாதுகாப்பு, இழப்பீடு ஆகியவற்றையின் உரிமை. உடல்நிலையை பொறுத்து உள்நோயாளிகளோ வெளிநோயாளிகளோ சிகிச்சை பெற்று கொள்ளும் உரிமை. ஒரு மருத்துவரின் சிகிச்சையை ஏற்றுக்கொள்ளவும் நிராகரிக்கும் நோயாளிக்கு உரிமை உண்டு. தன்னுடைய பிரச்சனைக்கு வேறு ஒரு மருத்துவரிடம் சிகிச்சை பெற விரும்பினால் தற்போது பெறும் சிகிச்சையை நிறுத்திக்கொள்ள முழு உரிமையும் உள்ளது. நன்றி.